மகன் கௌசிகன் என்னும் மிருகண்டூயர். மிருகண்டூயர் விருத்தை தம்பதியரின் மகன் மிருகண்டு. மிருகண்டு மருத்துவதி தம்பதியரின் மகன் மார்க்கண்டேயர். இவ்வாறாக இவரது குலமுறை அமைகிறது. கல்வியிலும் பண்பிலும் சிவபக்தியிலும் சிறந்து விளங்கிய மார்க்கண்டேயருக்கு வயது 16 ஆயிற்று. இறைவன் அளித்த வரத்தின்படி அவர் இறந்திடுவார் என்பதை எண்ணி பெற்றோர் பெரிதும் வருந்தினர். மகனின் 16ஆம் ஆண்டு நிறைவில் காலனின் வருகையை எண்ணிக் கவலைப்படுவதாக உரைத்த தந்தையின் முகத்தை நோக்கி மார்க்கண்டேயர், தாங்கள் ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம். உயிர்க்கு உயிராகி யாண்டுமாக நிற்கும் ஈசனுக்கு அர்ச்சனையை நிறைய செய்து வலிமையுடைய கூற்றுவனை வென்று உங்களிடம் விரைவில் வருவேன் என்று கூறினார். இக்காட்சியை என்றுரை செய்த தாதை இடருறு முகத்தை நோக்கி, ஒன்று நீர் இரங்கல் வேண்டாம். உயிர்க்கு உயிராகி என்றும் நின்றிடும் அரணை ஏத்தி அர்ச்சனை நிரப்பிக் கூற்றின் வன்றிரல் கடந்து நும்பால் வல்லை வந்தடைவன் மன்னோ என்று கூறுகிறார். பெற்றோரை வணங்கி விடைபெற்று மணிகர்ண